அந்த கிளாஸ் வந்து அந்த முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜியோவோட இருக்கிறது. ஏனென்றால் இது அண்டை மாநிலமான கேரளாவில் தான் ஐந்து வருடத்துக்கு ஒரு ஒரு முறை அரசு மருத்துவர்களுக்கு சம்பள உயர்வு கொடுக்கிறார்கள். அது போன்ற ஒரு சூழ்நிலையை உருவாக்கும் விதமாக அன்றைய முதல்வர் மாண்பு கலைஞர் அவர்கள் இதை ஒரு தொலைநோக்கு பார்வையில அரசு மருத்துவர்கள் தொடர்ச்சியாக போராட்டம் போன்ற விஷயங்களில் ஈடுபடக்கூடாது என்பதற்காக அந்த கிளாஸை வைத்திருந்தார்கள். அதன் அடிப்படையில் நாங்கள் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து ஆரம்பிக்கப்பட்டு கடந்த கால ஆட்சியில் ஆரம்பிக்கப்பட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல எங்களுடைய போராட்டம் மிக வரலாற்று சிறப்புமிக்க போராட்டமாக எங்களுடைய போராட்டம் இருந்தது. அன்றைய சூழ்நிலையிலே இன்றைய மாண்புமிகு முதல்வர்கள் அன்றைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது எங்களுடைய போராட்டத்தை வந்து ஆதரவு கொடுத்து உங்களுடைய கோரிக்கையை இந்த அரசு நிறைவேற்றவிட்டால் நாங்கள் ஆட்சியில் வரும்போது நிறைவேற்றும் என்ற உறுதிமொழியை அளித்தார்கள். அதன் அடிப்படையில கடந்த நான்கு ஆண்டுகளாக ஜிஓ முன்னூத்தி ஐம்பத்தி நாலுடைய மறுசீராய்வு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு வருடங்களாக மருத்துவர்களுக்கு எந்தவித சம்பள உயர்வும் கொடுக்காமல் காலம் தாழ்த்தி வருகின்ற அந்த ஜியோவை நிறைவேற்றி தருவார்கள் என்ற எதிர்பார்ப்புடன் நேற்றைய ஹெல்த் பட்ஜெட் வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்து பார்த்திருந்தோம். ஆனால் பெருத்த ஏமாற்றத்தை அடைந்து அனைத்து அரசு மருத்துவர்களும் மிகுந்த விரக்தியில் இருக்கிறார்கள். அதன் அடிப்படையில் எங்களுடைய முக்கியமான கோரிக்கையாக எங்களுடைய நீண்ட நாள் கோரிக்கையான ஜியோ முன்னூத்தி ஐம்பத்தி நாலு மறுசீராய்வை உடனடியாக நிறைவேற்றி தருவதற்கு மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் உடனடியாக அனைத்து அரசு டாக்டர் சங்கத்தின் சங்கமான பாப்டாவை அழைத்து பேச வேண்டும் என்ற முக்கிய கோரிக்கையை நாங்கள் பாப்டாவின் சார்பாக முதல் கோரிக்கையாக வைக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் ஜிஓ இருநூத்தி தொண்ணூத்தி மூணுல நாங்கள் வந்து அலவன்ஸ் ஜிஓ தருகிறோம் என்று சொல்லி முதலில் வாங்கிக் கொள்ளுங்கள், நாங்கள் உடனடியாக நாங்கள் பரிசீலனை செய்து ஜிஓ த்ரீ பிப்டி போரை ரிலீஸ் செய்வோம் என்று கடந்த ஒரு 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 வருடத்துக்கு முன்பாக அசூரன்ஸ் கொடுத்து அதன் அடிப்படையில் டூ நைன்டி த்ரீ ஜிஓ என்ற ஒரு அலவன்ஸ் கொடுத்தார்கள். அதிலும் இருபத்தஞ்சு பர்சன்ட் மருத்துவர்கள் மட்டும்தான் ஸ்பெஷல் ஸ்பெஷலிஸ்ட் அலவன்ஸ் கிடைத்தது. அது மட்டும் இல்லாமல் பிரைமரி சென்டர்ல படிக்க இருக்கின்ற எம்பிபிஎஸ் டாக்டருக்கும் அசூரன்ஸ் கொடுத்தார்கள், நாங்கள் உங்களுக்கு அலவன்ஸ் கொடுப்போம்னு சொல்லி மூவாயிரம் ரூபாய் கொடுப்பதாக சொன்னார்கள். அதுவும் இன்று வரை நிறைவேற்றப்படவில்லை. ஆக ஜிஓ டூ நைன்டி என்ற அலவன்ஸ் ஜிஓவும் வெறும் இருபத்தி ஐந்து சதவீதமான மருத்துவர்கள் மட்டும்தான் நிறைவேற்றிருக்கிறது. ஆக இது மொத்தத்தில் அரசு மருத்துவர்கள் பெருத்த ஏமாற்றத்துடன் மன விரக்தியுடன் வேலை செய்து வருகிறார்கள். அந்த அடிப்படையில அரசு இன்னும் கடந்த இரண்டாயிரத்தி பத்தொன்பது வைக்கப்பட்ட முக்கியமான இன்னொரு கோரிக்கை, அரசு அதாவது மருத்துவத்துறையில் மருத்துவ கல்வித்துறையில் உள்ள கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு மருத்துவர்களை சாங்ஷன் பண்ண பதவி சாங்ஷன் பண்ணப்பட்ட முன்னூத்தி ஐம்பத்தி நாலு ஜிஓ ஜிஓவை உள்ள அந்த பதவியை முன்னூத்தி ஜிஓ போர்டி என்ற ஒரு ஜிஓ மூலமாக அதை கொடுக்காமல் அப்படியே வைத்திருக்கிறார்கள். இதனால் அரசுக்கு வருடத்திற்கு கிட்டத்தட்ட ஒரு நூத்தி இருபது கோடிக்கு மேல மிச்சம் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. ஆக அரசு இது போன்ற சூழ்நிலையில ஒட்டுமொத்த மருத்துவர்களும் பணிச்சுமையாலும் சம்பள குறைவினாலும் மிகவும் விரக்தியில் வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே உடனடியாக இதற்கு ஒரு முடிவு எட்டும் விதமாக மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களை நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக இருபா இருகரம் கூப்பி கேட்டுக்கொள்கிறோம். உடனடியாக தலையிட்டு எங்களுடைய நான்கு வருடமாக தாங்கள் ஆட்சியில எங்களுக்கு சம்பள உயர்வு கொடுப்போம் என்று எதிர்பார்த்திருந்தோம். இந்த ஏமாற்றத்தை போக்கும் விதமாக மாண்பு தமிழக முதல்வர் உடனடியாக பாப்டாவை அழைத்து பேச வேண்டும் என்று முதல் கோரிக்கை வைக்கின்றோம். அது மட்டுமில்லாமல் அந்த பிரைமரி சென்டர் டாக்டர்களுக்கு எம்பிபிஎஸ் படித்த டாக்டருக்கு மூவாயிரம் ரூபாயை உடனடியாக கொடுக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த போடியில குறைக்கப்பட்ட பதவிகளையும் மருத்துவமனையை நாடி வருகின்ற இன்றைய நோயாளிகள் அதிகமாக இருக்கிறார்கள். அதற்கேற்றவாறு கட்டாயம் வந்து மருத்துவர்களுடைய எண்ணிக்கை கூட்ட வேண்டும். அப்போதுதான் நோயாளிகளுக்கு நல்ல தெளிவான ஒரு குவாலிட்டியான சர்வீஸ் கொடுக்க முடியும் என்பதையும் பொதுமக்கள் சார்பாகவும் இந்த நேரத்தில் ஒட்டுமொத்த மருத்துவ சார்பாக கோரிக்கையாக வைக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். அதாவது எங்களுடைய கோரிக்கைகள் நான்கு கோரிக்கைகள் வைத்திருந்தோம். அதுல வந்து முக்கியமான கோரிக்கை என்பது எங்களுக்கு நான்கு கோரிக்கைகள் ஜிஓ த்ரீ பிப்டி ஒன் முதல் கோரிக்கை. இரண்டாவது கோரிக்கை ஒரு டிரான்ஸ்பரண்ட் கவுன்சிலிங் வச்சிருந்தோம். அதை வந்து இந்த ஆட்சியில எங்களுக்கு ஒரு தெளிவான மருத்துவர்களுக்கு மட்டும் ஒரு தெளிவான ஒரு கவுன்சிலிங் நடந்திருக்கிறது, அதாவது ஒரு வெளிப்படைத்தன்மையுடன். அந்த அடிப்படையில் நாங்கள் அந்த முதல் கோரிக்கை வெற்றியாக நினைக்கின்றோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஜிஓ அந்த ஒரு சர்வீஸ்ல ரிசர்வேஷன் ஐம்பது சதவீத ரிசர்வேஷனை மற்ற மாநிலங்கள்லாம் போராடும் போது போராட்டம் நடந்த போது சட்ட போராட்டம் மூலமாக தமிழ்நாடு அரசு மருத்துவ சங்கங்கள் வாங்கின பிறகு கூட அதை பறிக்கும் விதமாக மத்திய அரசு முயற்பட்ட போது அதனை மீண்டும் தமிழ்நாட்டுக்கு கிடைப்பதற்காக சட்ட போராட்டம் நடத்தி தமிழக அரசு பெற்றுக் கொடுத்ததற்கு எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஆக எங்களுடைய இரண்டு கோரிக்கைகள் நிறைவேறினாலும் முக்கியமான முதல் கோரிக்கையான த்ரீ பிப்டி போர் சம்பள உயர்வும் இந்த ஜிஓ முன்னூத்தி ஐம்பத்தி நாலுல உள்ள பதவி கொடுக்கப்பட்ட போட்டியும் கொடுக்கப்படாமல் காலம் தாழ்த்தப்பட்டு வந்து வருகின்றது. ஆகவே இதனால் மருத்துவர்கள் பணிச்சுமையில் குறைவான வயதில் முப்பத்தஞ்சு வயதில் நிறைய மருத்துவர்கள் இறந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த சூழ்நிலை போக்கும் விதமாக அரசு உடனடியாக எங்களுக்கு இந்த இரண்டு கோரிக்கைகளையும் உடனடியாக நிவர்த்தி பண்ணி தர வேண்டும். அது மட்டும் இல்லாமல் ஜிஓ டூ நைன்டி த்ரீ என்பதை இப்பொழுதுதான் ரெண்டு வருஷம் முன்னாடி கொடுத்தாங்க. அப்போ அசூரன்ஸ் கொடுத்தாங்க, நாங்கள் உடனடியாக த்ரீ பிப்டி ஃபோர் கொடுப்போம், முதல்ல அந்த அலவன்ஸ் ஜிஓ வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது அதுல கொடுக்காமல் விடப்பட்ட எம்பிபிஎஸ் மருத்துவர்களுக்கான மூவாயிரம் ரூபாய் பிஹெச் டாக்டர்கள் அவர்கள் கொடுக்க விடாமல் இருந்தது. அதையும் வரும் என்ற ஒரு உறுதிமொழியை மாண்புமிகு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களும் மதிப்புக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை முதன்மைச் செயலாளர் அவர்களும் கொடுத்தார்கள். அந்த அடிப்படையில் அதை வாங்கி கொண்டோம். ஆக இன்று வரை இது நிறைவேற்றப்படவில்லை. எனவே இன்று எங்களுடைய முக்கியமான கோரிக்கை இது நிறைவேற்றப்படாமல் போய்கொண்டிருப்பதனால் மருத்துவ ஏமாற்றத்தை தவிர்க்கும் விதமாக உடனடியாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் ஏற்கனவே கடந்த இரண்டாயிரத்தி பதினொன்று கொடுத்த அசூரன்ஸை நிறைவேற்றும் விதமாக மருத்துவ முன்னாள் முதல்வர் கலைஞருடைய ஆணை ஜிஓ த்ரீ பிப்டி போரை நிறைவேற்றும் விதமாக எங்களுக்கு உடனடியாக அழைத்து பேசி இந்த உடனடியாக நிறைவேற்றி தர வேண்டும் என்று எங்களுக்கு கோரிக்கை வைக்கின்றோம். அதனைத் தொடர்ந்து எதுவும் முடிவு ஏற்பாடு பட்சத்தில் வருகின்ற அடுத்த வாரம், அதாவது இருபத்தி ஏழு ஏப்ரல் மாதம் எங்களுடைய அரசு டாக்டர் சங்க கூட்டமைப்பு போராட்டமுடைய மாநில அவசர செயற்குழு கூட்ட இருக்கின்றோம். அதில் அடுத்த கட்டமான தொடர் போராட்டங்களை நாங்கள் எடுப்போம் என்று இந்த நேரத்தில் கூறிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இல்ல அரசுடைய அரசுடைய கோரிக்கை அரசுக்கு தான் எங்களுடைய ரிக்வஸ்ட் வச்சிருக்கோம். அந்த அடிப்படையில இப்போது எங்களுடைய எதிர்பார்ப்பு இருக்கின்றது. கட்டாயம் மாண்புமிகு முதல்வர்கள் அழைத்து பேசுவார்கள் என்று நினை- நினைத்துக் கொண்டிருக்கிறோம். அவர்கள் பேசுவதை பொறுத்து எங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை இருக்கிறது கூறுகிறோம். காலி போன பணியிடங்கள் என்பது தவிர இப்போது கடந்த ஒரு இரண்டு மாதம் முன்பாக கூட ரெண்டாயிரத்தி அறுநூத்தி மருத்துவ பணியிடங்கள் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்துக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கின்றன. ஆனால் ஏற்கனவே இந்த ஜிஓ த்ரீ பிப்டி போர்லையும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி அறுநூறு பதவிகள் குறைக்கப்பட்டிருக்கின்றன. அது இதெல்லாம் கொண்டு வரும்போது கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி அறுநூறுக்கும் மேற்பட்ட காலி பணியிடங்கள் இருக்கிறதாக நாங்கள் கருதுகிறோம். இப்போ நாங்க கடந்த நான்கு வாரங்களாக ஏற்கனவே நாங்கள் இந்த இன்றைய மாண்பு முதல்வர்கள் அன்றைய மாண்பு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த போது ஒரு உறுதிமொழி கொடுத்தார்கள், நாங்கள் ஆட்சிக்கு வரும்போது கொடுப்போம் என்று. இதை நாங்கள் கேட்காமல் இல்லை. கிட்டத்தட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட முறையில மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களையும் மக்கள் நல்வாழ்வுத்துறை செயலாளர் அவர்களையும் இது விஷயமாக தொடர்ச்சியாக நாங்கள் கோரிக்கை மனுக்கள் அளித்துக் கொண்டிருக்கின்றோம். கடந்த ஒரு ஒரு வாரத்துக்கு முன்பாக இங்கு ஓமந்தூரார் மருத்துவமனையில் போராட்டம் கூட நடத்திருந்தோம். ஆனாலும் அன்றைய சூழ்நிலையில கூப்பிட்டு கூப்பிட்டு அழைத்து பேசி எங்களுக்கு உறுதிமொழி அளித்தார்கள். த்ரீ பிப்டி ஃபோர் ஜிஓ கொடுப்போம், டூ நைன்டி என்ற அலவன்ஸ் ஜிஓ வாங்கிக் கொள்ளுங்கள், அதில் விடப்பட்ட மூவாயிரத்துக்கு மேல் மூவாயிரம் ரூபாய் அலவன்ஸ் ஃபார் இமீடியட் ஸ்டாஃப் கொடுப்போம் என்ற உறுதிமொழி அளித்ததனால் நாங்கள் பொறுத்திருந்தோம். அது மட்டும் இல்லாமல் மாண்பு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர்களையும் நாங்கள் தொடர்ந்து சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அவர்கள் இந்த ஹெல்த் பட்ஜெட்ல எங்களுக்கு நான்கு வார கோரிக்கையை நிறைவேற்றி தருவார்கள் என்று நம்பியிருந்தோம். அது எதுவும் நிறைவேறாத பட்சத்தில் தான் இன்று எங்களுடைய அடுத்த கட்ட நாங்கள் நாங்கள் தொடங்கி இருக்கின்றோம்.
நாலு கோரிக்கையில ரெண்டு கோரிக்கை வந்து இந்த அரசாங்கம் செயல்படுத்தி நிறைவேற்றுச்சு. அதனால இன்னும் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம்.
அதாவது நீங்க நண்பர் சொன்னாரு, அதிமுக ஆட்சியில் நாங்கள் தொடர்ந்து போராட்டம் பண்றோம் அப்படின்னு. எங்களோட நோக்கம் வந்து போராட்டம் கிடையாது, கோரிக்கை வென்றெடுப்பது. இரண்டாயிரத்தி பதினேழுல இருந்து அந்த கோரிக்கையை நாங்கள் வந்து தொடர்ந்து வலியுறுத்தி வந்திருக்கோம். அன்றைய அரசிடம் கிட்டத்தட்ட அவங்க ஆட்சி காலம் நிறைவேறும் முடிவடையும் தருவாயில் தான் நாங்கள் அந்த போராட்டத்தையே நாங்கள் மேற்கொண்டோம். அதே போல கடந்த நான்கு ஆண்டுகளாக இந்த ஆட்சியாளர்களுக்கு நாங்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் வைத்துக் கொண்டிருக்கிறோம். சொன்னது போல இரண்டு கோரிக்கைகளை நிறைவேற்றி தந்து விட்டார்கள். இன்னும் இரண்டு கோரிக்கைகள் தான் இருக்கிறது. பிரதான கோரிக்கை முன்னூத்தி ஐம்பத்தி நாலு. அந்த முன்னூத்தி ஐம்பத்தி நாலு அரசாணை என்பது கலைஞர் அவர்கள் பொற்கரங்களால் வழங்கப்பட்ட அரசாணை. அதனால் நாங்கள் இந்த திமுக ஆட்சியில் கண்டிப்பாக நிறைவேறும் என்ற நம்பிக்கை இருக்கிறோம்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இதுவரை அதை நாங்கள் செய்ய மாட்டேன் என்று ஒரு இடத்திலும் சொல்லவில்லை. கண்டிப்பாக செய்கிறேன் என்று தான் சொல்லியிருக்கிறார். என்ன என்றால் இந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சட்டமன்ற கூட்டத்தொடரில் எங்களுக்கு ஒரு ஒரு செய்தி வரும் என்று நாங்கள் நம்பிக்கையோடு இருந்தோம். அவரிடமே நாங்கள் முறையிட்டு இருந்தோம். அது நேற்று நடக்காத பட்சத்தில் நாங்கள் இன்றைக்கு உங்களை அழைத்து நாங்கள் சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறோம்.